இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்று சங்கீதம் 112ஆம் சங்கீதத்திலிருந்து 6-7 நான் வாசிக்கிறேன். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், துர்ச்செய்தி கேட்டதினாலும் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். சொல்லாருங்க, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். கர்த்தரை நம்பி அப்படின்னா அவருடைய வார்த்தையை நம்பி. அதில் தான் நான் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையிலே நான் முதலாவது உங்களுக்கு புது சிருஷ்டியை பற்றி நான் ஏற்கனவே உங்கள் வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னுள் இருக்கிறவர் மிகப்பெரியவர். மூன்றாவதாக அவருடைய வார்த்தை பார்த்தோம். தேவனுடைய வார்த்தை மூலமாக அவர் எப்படி பிதா தன்னுடைய வார்த்தை மூலமாக கிறிஸ்துவை உருவாக்கி இப்பொழுது அவர் வலது வருஷத்தில் வார்த்தையாக உட்கார்ந்து அந்த வார்த்தையானது எப்படி ஜீவன் உள்ளது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வார்த்தை எப்படி ஜீவனாக இருக்கிறது என்று இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் எப்படி அதை பயிற்சி செய்ய வேண்டும், எப்படி இந்த சபைகளெல்லாம் இருக்கிறார்கள். ஒவ்வொருங்கள் சில பேர்கள் 20-25 வருஷமாக சபைகளில் இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் தான் போவாங்க, மற்ற டைமில் அந்த வார்த்தை தியானிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஒரு அதிலிருந்து பயிற்சி செய்வதே இல்லை. அதுதான் நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். எபேசியர் 5:12 பாடுகிறேன். காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை 25 வருஷம் 30 வருஷம் வந்துகிட்டு இருப்பாங்க சபைகளில். அவங்களுக்கு திரும்ப திரும்ப அதை நம்ம போதிக்கணும். ஏனென்றால் வருவார்கள், பைபிள் தூக்கிட்டு கரெக்டாக டைமுக்கு சண்டே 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 வந்துடுவாங்க கரெக்டாக. ஆனால் அந்த வசனத்தை அதோடு சரி, கேட்டதோடு சரி, திரும்ப அந்த பைபிளில் அடுத்த வாரம் தான் அது எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. ஏன் பைபிள் பார்த்தீங்களா அப்படின்லாம் சிலவங்க கேள்விப்படுவீங்க, பார்த்துருக்கீங்களா? சண்டே நேரங்கள்லாம் இந்த பைபிள் எங்கே வச்சேன், ஏன்னா மற்ற நாள் எதை எடுத்து வாசிக்கிறதே கிடையாது. அதோட சரி, சண்டே அது மட்டும்தான், மற்ற டைமில் அவங்க எடுத்து அதை வாசிக்கிறதே கிடையாது. இப்படி இருந்தீங்கன்னா அவங்களுடைய இருதயம் எப்படி பலப்படும்? மற்ற காரியத்தை குறித்து தயக்கம், பயம் இப்படி தான் நிலைத்து அவங்களுடைய அந்த மற்ற நாட்களில் அவங்க இதைத்தான் அவங்க மனதில் போட்டு வைப்பாங்க. தேவனுடைய வார்த்தை இருக்கவே இருக்காது. நீங்கள் பலனான ஆகாரத்தில் அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களாய் ஆனீர்கள். பால் உண்கிறவன் குழந்தை போல இருக்கபடியால் நீதியின் வசனத்தை பழக்கமில்லாதவன். நீதியின் வசனத்தை பழக்கமில்லாதவன்னா எப்படி? தேவனுடைய வசனத்தை அவன் எடுத்து தன் மனதிலே போட்டு அதை திரும்ப திரும்ப அதை தியானிக்கிறதே கிடையாது. எப்படி? கர்த்தர் என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிடாதவர், என்னை ஒரு நாளும் என்னை வெட்கப்பட மாட்டார். அப்படிலாம் நிறைய வசனங்களை நாம் எடுத்து நம்ம அதை சொல்லணும். இது எனக்கு தான் தேவன் சொல்லியிருக்கிறாரு. நான் நீ திகையாதன்னு சொல்கிறது தேவன் யாருக்கு சொல்லியிருக்காரு? இது எனக்கு தான். நான் உன்னையோடு கூட இருக்கேன், உன்னுடைய வாழ வயதுகளை எல்லாம் பெரிதாக்கி உன்னுடைய ஆயுசுகளை கூட்டி தருவேன்னு சொல்லியிருக்கு. யாருக்கு? எனக்கு தான். இப்படி அதை தியானிக்க வேண்டும். இந்த மாதிரி வார்த்தைகளை எனக்கு சொல்லியிருக்கிறார் என் கர்த்தர்.
இப்படி சொல்லணும். வசனம் உங்களுக்குள்ளே எப்படி கிரியை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் தினமும் அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல வேண்டும், பயிற்சி செய்யணும். இல்லைன்னா நீங்கள் குழந்தைகளுக்கு பால் குடிக்கிற மாதிரி திரும்ப திரும்ப நம்ம தான் அதுக்கு சொல்ல வேண்டியிருக்குமா, குடிமா குடிமா செய்யுமான்னு. நீங்கள் அதில் பழக்கம் பண்ண வேண்டும். பால் உண்கிற குழந்தை போல் இருக்கிற நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவன் இருக்கிறான். பலனான ஆகாரம் இது நன்மை தீமை தேக்கென்று பயிற்சினால் பகுத்தறியத்தக்க முயற்சி செய்யும் ஞானோதயங்களுடைய அழகிய பூரண வயதுள்ளதாக தரும். அதாவது பயிற்சியில் இருக்கணும். அதாவது ஒரு வசனங்களை நம்ம எடுத்து நம்ம மனதுக்குள்ள வைக்கும் பொழுது அதை பயிற்சி செய்யணும். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் மியூசிக் படிக்கிறார் அப்படின்னாங்க, அந்த மியூசிக் கிளாஸ் நீங்கள் அனுப்புவீங்க உங்கள் குழந்தைகளை. போகிறாங்க, அந்த சார் முன்னால் அது வாசிக்குது. திரும்ப வீட்டில் வந்துட்டீங்கன்னா அதை வந்து வாசிக்கலைன்னா அது என்ன பிரச்சனை? நீங்கள் 15 வருஷம் ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் அது படிச்சுக்கிட்டே செய்யாது, அங்கே தான் செய்யும். மற்றபடி அது ஒன்றும் தெரியாது. அந்த 15 நிமிஷம் 20 நிமிஷம் செய்வாங்க. மற்றபடி அது பழக்கம் இல்லைன்னா ஒன்றும் முடியாது. நல்லா பழகி வாங்கி செஞ்சுட்டு ஒரு நல்ல ஒரு மியூசிஷியன், நல்ல ஒரு இசையமைப்பாளராக அவங்க வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அவங்க பயிற்சியில் ஈடுபட வேண்டும். இந்த மாதிரி ஒரு வார்த்தை மூலமாக அவர்கள் பயிற்சியில் ஈடுபட்டால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். அதே போல தான் தேவனுடைய வார்த்தையும் அவர்கள் பயிற்சி செய்ய முடியும். தேவனுடைய வார்த்தையை எடுத்து அவர்கள் பயிற்சி செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். இப்படி பயிற்சி செய்யும் பொழுதுதான் அந்த மாதிரி ஒரு காரியத்திலே நீங்கள் வெற்றி பெற முடியும். அதுக்கு தான் தேவன் சொல்லுகிறார், வசனத்தை பயிற்சி செய்வதன் மூலமாக நல்ல நிகழ்வுகளை நாம் செய்யக்கூடிய திராணிகள் நமக்கு வரும். நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல போகிற காரியங்கள் எல்லாம் மாதிரி செய்யலாம். இப்படிப்பட்ட காரியத்தில் இல்லாததுனால தான் 20 வருஷம் 30 நாங்கள் பரம்பரை கிறிஸ்து அடிப்பாங்க. நாங்கள் போன தலைமுறை, ரெண்டாம் தலைமுறை, மூணாம் தலைமுறைலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றும் வசனம் அவங்களுக்கு மனசில் வராது. அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு காரியங்கள் செய்யணும்னா அவங்க வந்து மற்றவங்கள தான் சாத்துவாங்க. ஒரு யாராட்டும் ஒரு வரம் பெற்ற தாசரோ யாராட்டும் கூப்பிட்டு வந்து ஜெபிக்க பார்ப்பாங்க. அவங்க அதில் பயிற்சி செய்கிறதே கிடையாது. அவங்க மற்றவங்களை சார்ந்து தான் இருக்கிறது. இதன் மூலமாகத்தான் சில குடும்பங்களில் பிரச்சனைகள் வருது, குறைகளாக வருகிறது. காரணம் என்ன? அந்த வசனத்தில் அவர்கள் அந்த முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. கர்த்தர் என்னோடு இருக்க, என்னை பயப்படாத, நான் உன் கூட இருந்து உனக்கு எல்லா காரியம் செய்வேன். அது யாருக்கு சொல்லியிருக்கு? எனக்கு சொல்லியிருக்காருன்னு அது எது பொருட்படுத்ததே கிடையாது. அது ஒரு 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 முக்கில் கிடக்கும் பைபிள், அவ்வளோதான். அதை எடுத்து தியானிக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பையில காசு இல்லாட்டினாலும் என்ன போச்சுங்க, எல்லாம் போச்சு, இப்படி தான் சொல்லிட்டு இருக்குது. இதை வேற நம்ம பிள்ளைகள்கிட்ட வேற சொல்லிடுது, ஏன்டா காசு இல்லை அது இல்லைன்னு. அந்த பிள்ளைகள் ஏதோ தாப்பண்ட பணமே இல்லாத தாப்பண்ட பிள்ளை என்னத்தை கேட்க அப்படின்னு பிள்ளைகள் வேறட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி சொல்லி கொடுத்துட்டு இருந்தா இல்லை, எனக்கு தேவனாகி கர்த்தர் நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் தருகிற நமக்குள்ளே இருக்கிறார் இப்படின்னு பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அவர் நம்மளை நிரப்புகிறவர், நம்ம விட்டு விலகாதவர், எங்கு சென்றாலும் அவருடைய கிருபை என்னோடு இருக்கிறது. அதே போல் நம்மளோடு இருக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இது நம் தேவன் நம்மை விட்டு விலகாதவர், இப்படி நம் குடும்பத்திலே உலாவுகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளோட பேசணும். பேசினாதான் அது பயிற்சி பெறும். நீங்கள் உங்கள் குறைகளையும் பிள்ளைகிட்ட சார்ந்து பேசினீங்கன்னா அது அப்படி தான் பேசும். நீங்களும் உங்களை மதிக்க செய்யாது பிறகு அந்த பிள்ளைகள், இது என்ன தாப்பன்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லாத தகப்பன்ட்ட என்ன இருந்து பிரயோஜனம் அப்படின்னு. அதே போல தான் நீங்கள் இப்படி குறை கொள்ளும்போது நம்ம தேவனுடைய நீங்கள் அப்படி தான் எதிர்பார்ப்பீங்க. அவர் வெள்ளியும் பொன்னையும் வைத்திருக்கிறார். யாருக்கு யார் எல்லா காரியங்களையும் செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாத்தையும் சில காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். சிலவங்களை குடும்பத்தை உயர்த்துகிறார், வீடு வாங்குகிறார், நல்ல நிலங்களை வாங்கி பயிர் செய்கிறார். ஆனால் சிலவருடைய எண்ணங்கள் எப்படி? பொறாமை எண்ணங்கள். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையில் அது வரவே வராது. தேவனுடைய வசனம் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்தால் பொறாமை எண்ணங்களே வராது. சிலவங்க வீடு கட்டுவாங்க, நல்ல வீடு கட்டு, அண்ணா பாரு எவ்வளோ பெரிய வீடு கட்டுறான் பாரு, என்ன மதில் கட்டுறான் பாரு, அப்படி செய்தான் இப்படி செய்தான், எங்கே தான் இருக்கோ தெரில, யார் மாமியார் வீட்டு பைசாவோ இல்லை மாமனார் வீட்டு பைசாவோ தெரில அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படி குறை சொல்லிட்டு இருந்தால் குறை சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் தேவன் வசனத்திலே ஒருவன் நிலைத்திருந்தால் அவன் உடனே முதலாக அவன் என்ன செய்வான், தன்னுடைய வசனம் மூலமாக அவர்களை பாராட்டுவான். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உனக்கு எல்லா ஆயுசுகளையும் இதை விடையும் இன்னும் மேலான தருகிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கு. இப்படிப்பட்ட வார்த்தை உங்கள் மனதில் வர வேண்டும். இன்று அவர் மற்ற காரியங்களை செய்கிறவர், இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர் உங்களுக்கும் செய்வாருங்க. அதை நீங்கள் தேவனுடைய இந்த உறவுகளை இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். நீங்கள் மற்றவர்களை சார்ந்து வாழ்ந்தால் அது நடக்க வேண்டும். தேவனை நம்பி வாழும் பொழுது தேவன் இதே மாதிரி காரியங்களை எனக்குள்ளே இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர், எனக்கு இப்படிப்பட்ட காரியம் செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார், நானும் அதே தேவனை தான் விசுவாசிக்கிறேன், என்னோடு கூட இருக்கிறவர் என்னை விலக மாட்டார். அப்படி செய்யும் பொழுதுதான் நீங்கள் தேவனோடு சார்ந்து இருக்கும்போது உங்களுக்கு எல்லா பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு இப்படி நினைக்கும் பொழுதுதான் உங்களுக்கு இருதயம் பலப்படும். அதனால தான் நான் இந்த தலைப்பை வச்சிருக்கேன். தேவனோட வார்த்தையில் எப்படி பலப்பட வேண்டும், இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுதுதான் நீங்கள் பலப்படுவீங்க. இதயத்தின் மூலமாக தேவனோடு உள்ள உறவுகளை வைக்கும் பொழுது தேவ வார்த்தைகளை எடுத்து இந்த வார்த்தைகளை எனக்குத்தான் அப்படின்னு நீங்கள் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் பொறாமை கொள்ளாமல் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய எல்லா காரியங்களிலுமே தேவன் உங்களோடு உலாவார். இப்படிப்பட்ட எண்ணங்களை விட்டு தேவன் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நீங்கள் தியானித்து அவரோடு நீங்கள் கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா காரியங்களையும் அவர் நடப்பிக்கிறவராக இருக்கிறார். சில பேர்கள் பார்த்தீங்களா, தேவனுடைய வசனத்தை எடுத்து சொல்லதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. 20-25 வருஷம் நாங்கள் ஜெபம் பண்ணது கூட கூப்பிட்டாங்கன்னா, இல்லை நீ பண்ணு நீ பண்ணு அப்படிம்பாங்க. ஆனால் சில பேர்கள் புதிதாக வருவர்களுக்கு சரி ஓகே, அவங்க வந்து போதகர் தேவைப்படுது, அவங்களுக்கு தெரியாத அறியாதவர்கள், அவங்களுக்கு போதிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் தேவனோடு உள்ள உறவில் அவங்க நல்லா பழகி வாங்கி மற்றவர்களுக்கே ஜெபிக்கிற திறமை அவர்களுக்கு உண்டாகிவிடும். ஏனென்றால் தேவனோடு அவர்கள் பழக ஆரம்பித்து விடுகிறார்கள். தேவனோடு உள்ள உறவுல இப்போ தான் புதுசாக தான் வந்திருப்பாங்க, ஆனாலும் மற்றவர்களுக்கு ஜெபிக்கிறாங்க. எப்படி? தேவனோடு உள்ள உறவு, எப்படிப்பட்ட தேவனை நான் பற்றி கொண்டேன், அவர் எனக்குள்ளே இருக்கு சகாயம் பண்ணுகிறவர், கிருபை உள்ளவர், ஞானம் தருகிறவர், அன்பு தருகிறவர், என்னை விட்டு விலகாதவர், என்னை முன்னும் பின்னும் போகும்போதெல்லாம் அவர் என்னோடு கூட இருக்கிறவர். ஆகா, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு எனக்குள்ளே தருகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறவங்க பற்றி கொள்வாங்க. அப்படி பற்றி கொள்ளும்போது அவங்க மட்டும் பலம் பெற்றாலும் பரவாயில்ல, மற்றவர்களையும் பயன்பட வைப்பாங்க. இப்படிதான் இதுதான் கிறிஸ்துவ உள்ள ஒரு உதாரணம். கிறிஸ்துவுக்குள்ள மக்கள் இருக்கிறாங்க, இப்படி தான் இருக்கணும். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் அவர்களுக்கு நாம் பாராட்டுகளை சொல்ல வேண்டும். எவன் ஒருவன் இப்படி மற்றவர்களை பார்த்து பாராட்டுகள் சொல்லுகிறானோ அவன் தேவனால் ஆளப்படுகிறான். பொறாமை குணங்கள் கொல்லக்கூடாது. பொறாமை குணம் கொண்டீங்கன்னா நீங்களும் தேவனுக்குள்ளே அந்த வர முடியாது. நீங்களும் உங்களுக்கு எந்த உதவித்திலையும் உங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்காது. வேறு யாராட்டு நோய் நொடிகள் இருந்தால் யாராட்டு கூப்பிட்டு வந்து ஜெபிக்கணும். அதுவும் சில நடக்கும், சிலது அதுவும் நடக்காமல் போயிடும். இப்படிப்பட்ட இருக்கும்போது நீங்கள் எப்படி முன்னேற முடியும்? எப்படி வளர முடியும்? தேவனுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுதுதான் வளர முடியும். அதுதான் தினமும் நீங்கள் கேட்க வேண்டும். அதுதான் நான் உன்னுடைய சில தலைப்பில் போட்டிருக்கேன். தினமும் உன்னை கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் பேசிகிட்டு இருக்கேன். வசனம் இந்த இதயத்தை எப்படி பலப்படுத்த நிறைய வீடியோ இருக்குது. நீங்கள் தினமும் இதை கேட்டு கேட்டு அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். அதே போல் தான் இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 3:1 மேலும் சகோதரரே, நான் உங்களுக்கு ஆவிக்குரியவர்களால் என்று எண்ணி உங்களோடு பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்களாலும் கிறிஸ்துவுக்கு குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாக இருக்கிறது. அதாவது இதுவும் அதே கேட்டகரி தான். அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன சொல்கிறாங்க என்ன செய்கிறான்னு. வசனத்தை பற்றி பேசும்பொழுதே அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன செய்கிற, எப்படி இது செய்கிறது, வசனம் எப்படி ஜீவன் உள்ளதாக இருக்கிறது என்று அவர்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்கள் பலனில்லாதவர்களாக இருக்கிறவங்களுக்கு பலனே கிடையாது. உங்களுக்குள் போஜனம் கொடாமல் பால குடிக்க கொடுத்தேன், இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறபடினால் இப்பொழுது உங்களுக்குள் பலனில்லை. பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறபடினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருந்து மனுஷர் மார்க்கம் நடக்கிறவர்களாக, அதாவது நான் சொன்னோம்ல ஏற்கனவே பொறாமை குணம், இப்படி மாமிசத்திற்குரிய எண்ணங்களாக இருக்கு. வெளித்தோற்றம், ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பண்ணி வெளித்தோற்றமாக, அதாவது இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இது இப்படி நடந்துருமோ அப்படி நடந்தது, தேவன் எனக்குள்ளே இருக்கிறாய் அப்படிங்கிறது எண்ணமே இல்லை. வெளித்தோற்றமாக தான் நீங்கள் பாருங்க, ஐயோ இப்படி பிரச்சனை வந்துட்டே இப்படி ஆயிட்டே, அந்த மாதிரி இல்லாமல் தேவனுடைய வசனம் இருந்தால் உடனே இல்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை நடத்துகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இதெல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்ல அளவுக்கு நீங்கள் உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தும் பொழுது உங்களுடைய இருதயத்திற்குள்ளே அவர் வந்து உலாவுவார். அதாவது அவர் தேவன் உள்ளே வந்த உடனே உங்களுடைய சுபாவங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய குணஸ்பாவங்கள், உங்களுக்கு வருகிற துன்பங்கள், நெருக்கடிகள் எல்லாம் விலகி ஓடிவிடும். எப்படி? அது தேவனுடைய வசனத்தினால். அந்த வசனம் உள்ளுக்குள்ளே போன உடனே உங்களுடைய மனம் எப்படி வேலை செய்கிறது? பலப்படுகிறது. இதுதான் உங்களுடைய மனம் பலப்படுகிறது. எப்படின்னா தேவனுடைய வசனத்தை ஆள்கொள்ளும் பொழுதுதான் பலப்படும். அப்படி ஆள்கொள்ளும் பொழுது தேவன் கிறிஸ்துவே உங்களுக்குள்ளே இருக்கிறார். வார்த்தை உங்களுக்குள்ளே ஆளும் பொழுது கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து விடுவார். கிறிஸ்து உங்களுக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் எந்த காரியம், எந்த வார்த்தை சொன்னாலும் சரிதான், எந்த இடத்துல எந்த வார்த்தை அது சொன்னால் அடுத்த நிமிஷமே அது ஜீவனாக பிறப்பிக்கும். அதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துக்குள் இருக்க வேண்டும், கிறிஸ்து நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும்.
வார்த்தை எப்படி இந்த பைபிளில் இருக்க வெறும் புக்கு மட்டும் மதத்தில் உள்ள மாதிரி புக்கெல்லாம் இல்லை. இந்த வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. இது எப்படி பார்க்கிறீர்கள்? கிறிஸ்துவுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறீர்கள்? கிறிஸ்துவை எப்படி நீங்கள் அதை ஏற்று வைத்திருக்கிறீர்கள்? அவருக்கு எப்படி சிலவங்க எனக்கு இயேசு கிறிஸ்து போதுங்க, இயேசு மட்டுமே போதும், மற்ற ஒன்றும் வேண்டாம் அப்படிம்பாங்க. வார்த்தை இல்லைன்னா எப்படிங்க? வார்த்தைக்குள்ளே தான் அவர் அசைவாடுகிறார். வார்த்தை கொண்டு தான் அவர் அந்த ஆதியில் எப்படி அதான் அதிகாரத்தில் எப்படி அந்த ஃபஸ்ட்டு அதிகாரத்தில் எப்படி அவர் வார்த்தை கொண்டு தான் இந்த உலகத்தை சிருஷ்டித்தார். பூமி உண்டாத கடக, சூரியன் உண்டாத கடவதாக எல்லாமே சொல்லி சொல்லி தான் உண்டு பண்ணார். வார்த்தை தான் முக்கியம். நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லாமல் வெறும் கிறிஸ்து மட்டுமே அப்படின்னா ஒன்றும் அங்கே நடக்காது. நீங்கள் சொன்னாதான் அதனுடைய ஜீவன் வெளிப்படும். அதனால தான் தேவன் அதை சொல்லுகிறார், நீ உன் வாயிலால் புறப்படுகிற எல்லா வார்த்தைகளும் ஜீவன் உள்ளதாக வேண்டுமென்றால் நீ அந்த வார்த்தையை நீ தியானிக்க வேண்டும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். அப்பொழுதுதான் அவன் திடமனதாக இருப்பான். 112ஆம் சங்கீதத்தில் எப்படி அவன் பயப்பட மாட்டான், அவன் திகைய மாட்டான். அவன் சொல்லு, இப்போ 112ஆம் சங்கீதத்தில் எப்படி அது ஏற்கனவே வாஸ்தவம்ல, துன் செய்தி கேட்டதுனாலும் பயப்பட மாட்டான். வார்த்தை இருந்தால் எப்படி பயப்படுவான்? அடப்போப்பா, கர்த்தர் எனக்குள்ள இருக்கார், நான் ஏன் பயப்படணும் அப்படி சொல்லுவான். அடுத்தது சொல்லுவான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமாக இருக்கும். எனக்கு கர்த்தர் இருக்காருப்பா, அவருடைய வார்த்தை இருக்குது, என்னுடைய வசனம் இருக்குது. நான் என்னுடைய அவருடைய வசனம் எனக்குள்ள ஆளுகை செய்யும்போது நான் எனக்கு ஏன் கவலைப்படணும்? எத்தனை துர்ச்செய்தி வந்தாலும் நான் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் அவர் கர்த்தர் எனக்குள்ளே வாசமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தியானிங்கள். தியானிக்கும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் பலப்படும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து நாம் கேட்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.